அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
DHARMAM வலைக்காட்சி வாயிலாக இன்று உங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்து ஒன்றை பகிருங்கள் ஐயா.
அற்புதம். DHARMAM வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் உலகமெல்லாம் ஓங்குக. இன்றைக்கு அற்புதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்றாற்போல் ஒரு கருத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு விழிப்புணர்ச்சியான ஒரு இதுன்னா, இன்றைக்கு அரசாங்கமே மதுக்கடை திறந்து வச்சிருக்குது அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, குறை கூறுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அதே அரசாங்கமே அந்த பாட்டிலில் வந்து எழுதியிருக்கிறாங்க என்னன்னா, குடி குடியை கெடுக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. அப்படி எழுதி இருக்கும்போது உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணிடுறாங்க. ஆனால் நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, அதை போய் வாங்க சாப்பிட்றீங்க. அப்போ அதே போல் இப்போ நமக்குள்ள ஒரு கருத்தை தான் இப்போ மக்களுக்கு, நான் மக்களுக்கும் எனக்கும் தான் பரிமாற்றல். அந்த மாதிரி ஒரு கருத்தை இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மளிகை கடை இருக்குது. அந்த மளிகை கடையில் நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள்லாம் நம்ம வாங்குறோம், சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல பொருள். அந்த மளிகை கடையில் போய் நம்ம யாருமே வாங்கலைன்னா அந்த கடை நான் மூடிடுவாங்க. அப்போ அது போல் அரசாங்கமே அவங்க உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுறாங்க. நீங்கள் போய் சாப்பிடாத இருந்தாக்கா அவங்க கடையை மூட்டு போயிடறான். இதுக்கு எதுக்கு நீங்கள் மறியல் பண்ணுறது? அது அரசாங்கத்தை போய் எது குறை சொல்லணும்? ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த மது பிரியர்களுக்கு ஒரு நல்ல கருத்து என்ன நான் சொல்கிறதுன்னா, உங்களை எல்லாரையும் நான் என்ன பண்ணுறேன்னா என்னோடய சகோதரன் மாதிரி நினைக்கிறேன். அதனால் நான் ஒவ்வொரு விஷயம் நான் சொல்கிறது வந்து மக்கள் பயனடையணும், உங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இதை வள்ளல் பெருமானோட அருளால் நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு 200 ரூபா செலவு பண்ணுறீங்கன்னா அந்த 200 ரூபாவை நீங்கள் சேர்த்து வைங்க. ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபா வரும். அந்த 6000 ரூபா உங்கள் குடும்ப செலவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். குழந்தைங்க படிப்பு செலவுக்கோ இல்லை ஒரு மளிகை பொருள் வாங்குறதுக்கோ எல்லாத்துக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு அந்த மது பழக்கம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதுக்கு உண்டான வழியை தெரிஞ்சுங்க. அது ஒன்று. ரெண்டாவது, மதுனால ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு உடம்பு தான் கேடு. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சு உங்கள் உடம்ப உங்கள் காசை கொடுத்து நீங்களே கெடுத்துக்கிறீங்களா, அதில் என்ன நியாயம் இருக்குது? அதை நீங்கள் மது பிரியராக இருக்கிறவங்க நீங்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். அதை தான் வள்ளுவர் சொல்கிறார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றார். ஏன்னா மெய்னா உண்மையான வார்த்தை, சத்தியமான வார்த்தை அப்படின்றத யார் விதம் 10 பேர் 10 விதமாக சொன்னாலும் நம்ம அறிவு தான் அதை கேட்டு திருந்தணும். அதுபோல் இந்த நாட்டில் திரைப்படத்தில் ஒரு பாடல் வருது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு. குடிகாரனாக பார்த்து திருந்தோம்னா அந்த குடியே ஒழிக்க முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, குடிக்காரங்க நீங்களே திருந்துங்க. சாதாரணமாக அவங்க கடையை எடுத்துன்னு போயின்னு இருக்கிறாங்க. இப்போ கடை திறந்து வைக்கிறாங்க, வாங்குறதுனால தானே கடை திறந்து வைக்கிறாங்க. நீங்கள் வாங்காத குடிக்காமல் இருந்தீங்கன்னா அவ்வளோதான், கடையை மூட்டு போகிறாங்க. இதுக்கு எதுக்கு நீங்கள் எல்லாம் போய் அரசாங்கத்தை எதிர்த்துன்னு மறியல் பண்ணின்னு அப்புறம் போலீஸ் உங்களை அடிச்சிக்கின்னு இதெல்லாம் தேவையில்லாத வேலை வேணாம். அதனால் மது பிரியர்கள் நீங்கள் தான் வந்து யாருக்கும் எந்த விதமான தொந்தரவு கொடுக்காத, உங்கள் உடம்பையும் கெடுக்காமல் உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாத்துங்க. அது உங்கள் நல்லது, உங்களுக்கு தான் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது, உங்கள் புள்ள குட்டிக்கு நல்லது. அதனால் இது அடியே எனக்கு ஒரு நல்ல கருத்து வந்தது வள்ளல் பெருமானுடைய அருளால். இதை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றி எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க என வாழ்த்துகின்றேன் வள்ளல் பெருமானுடைய அருளாலே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. நன்றி, வணக்கம்.